நமஸ்காரம். நான் தான் ஸ்ரீதர் பேசுகிறேன் பாம்பேலேருந்து. இன்னையிலேருந்து பெரியவாளை பற்றியும் பெரியவா இருக்கிறத நிறைய விஷயங்களை பற்றியும் ஆடியோ ரெஜிஸ்டர் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அந்த இதில் இது ஃபஸ்ட்டு ஆடியோ. இது எப்படின்னாக்கா, ஒரு நாள் பெரியவா கார்த்தால காஞ்சிபுரத்தில் இருந்தால் அப்போ அங்கேருந்து ஃபோன் பண்ணேன். எனக்கு ஃபோன் பண்ணி நம்ம பாம்பேக்கு நான் வந்தான்னாக்கா ஒரு பையன் வண்டியை ஓட்டிகிட்டு வரானே, அவன் பேர் ஸ்ரீராம், அவனுக்கு ஃபோன் பண்ணி கேளு எப்படி இருக்கான்னு, எல்லாம் விஷயந்தானே, எல்லாம் சரியாக தானே இருக்குன்னு அப்படி சொல்லி கேட்டா பெரியவா. சரி பெரியவா நான் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லி ஃபோனை வச்சதுக்கப்புறம் நான் ஸ்ரீராமுக்கு ஃபோன் பண்ணேன். ஸ்ரீராம் பெரியவா ஃபோன் பண்ணால் என்னாச்சு அப்படி கேட்டேன். அப்போ அவன் சொன்னால், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நேற்றுக்கு ராத்திரியெல்லாம் நாங்கள் தூங்கிட்டல அப்படி சொல்லி சொன்னான். ஏன் என்ன விஷயம் கேட்டேன். அவன் என்ன சொன்னான்னாக்கா, நான் வந்து ஒரு பிஸ்னஸில் என்டர் பண்ணலான்னு ஒரு 6 பெரிய வால்வோ பஸ்ஸு நான் வாங்கினேன். வாங்கிட்டு பாம்பே டு பூனா அப்படி சொல்லி ஓட்டலான்னு நான் வாங்கி பிஸ்னஸை தொடங்கினேன். பிஸ்னஸை தொடங்கினோன்னு இந்த பஸ்ஸில் வந்து நம்ம ஓட்டாமல் நான் சப்கான்ட்ராக்ட் பண்ணேன். அப்போது டிரைவர் கண்டக்டர் வளம் இருந்தா அந்த கண்டக்டர் என்ன பண்ணுவான்னாக்கா, அவள் வந்து பைசா வந்து உடனே வாங்கி விடுவா அந்த பேசஞ்சர்ட்டேருந்து. ஆனால் நம்மள்கிட்ட கொடுக்கறத ஒரு மாதம் கழிஞ்சு தான் கொடுப்பாவா. அது வேற ரொட்டேஷன் ஆகணும் இல்லையா, அது ரொட்டேஷன் ஆகாமல் அண்ட் பேங்க்லேருந்து கோட்டக் பேங்க்லேருந்து நான் பஸ்ஸு வாங்கினேன். கோட்டக் பேங்க்லேருந்து பஸ்ஸு வாங்கினோன்னா அவளுக்கு இன்ஸ்டால்மெண்ட் கட்டுறதுக்கு நான் டிலே அண்ட் போயிட்டு இருந்தது. ஏன்னா இத்தனை பைசா கொடுத்து வாங்கிவிட்டு நமக்கு அந்த இன்ஸ்டால்மெண்ட் கட்டலைன்னாக்கா ப்ராப்ளம் வரும்னா, அதே மாதிரி கோட்டக் பேங்க் வந்து ப்ராப்ளம் கிரியேட் பண்ண தொடங்கினான். நீ வந்து அண்ட் ஒரு 6 மாசத்துல அவ சொன்னா, நீ வந்து இந்த பணத்தை கட்டலைன்னாக்கா நாங்கள் பஸ்ஸை நாங்கள் வந்து ஆப்ஷன் பண்ணிவிடுவோன்னு. ஃபஸ்ட்டு இவ வந்து சொன்னா அப்படிலாம் அத்தனை வேகம் பண்ண மாட்டான்னு நினச்சினோம். பட் அவள் வந்து 1 2 3 பஸ்ஸு ஆப்ஷன் பண்ணிவிட்டா. நார்மல் விலை வந்து புத்தம் புதுசு பஸ்ஸு, நார்மல் விலை வந்து ஒரு 60-70 லட்சம் ரூபா ஒரு பஸ்ஸு. ஏன்னா ஃபுல்லாக இன்டீரியர் எல்லாம் பண்ணி இதாக்கின பஸ்ஸை 20 லட்சத்துக்கு வித்துவிட்டாவா. ஆனால் என்ன காரணம்னாக்கா, எங்கள்கிட்டையும் சொல்ல நாங்கள் 20 லட்சத்துக்கு விற்கிறோன்னு. அவள் கண்டிஷன் பிரகாரம் அவள் கான்ட்ராக்ட் பிரகாரம் 20 லட்சத்தில் நாங்கள் 1ஆம் நம்பர் வண்டி வித்தாச்சு, 2ஆம் நம்பர் வித்தாச்சு, 3ஆம் நம்பர் வித்தாச்சு, இன்னும் 3 பஸ்ஸு தான் இருக்குது. என்ன பண்ணணும் அவளுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தெரியல. அப்போது ரொம்ப வருத்தப்பட்டா. ஏன்னா இன்ஸ்டால்மெண்ட் கட்ட முடியாது, அவள்கிட்டேருந்து நம்ம வாங்கணும்னு சொன்னால் நமக்கும் கொடுக்க மாட்டா, அவளோட தெரிஞ்ச ஆளுக்கே கொடுத்து அவள் வந்து பைசா சம்பாதிப்பா. இப்படி ஒரு நிலைமையில இருக்கும். நாங்கள் என்ன பண்ணோன்னு தெரியலன்னு நேற்றுக்கு ராத்திரி அப்பா சொன்னால், நம்மளாம் ஒரேடியாக எல்லாத்தையும் போயிடலாம் நம்ம இந்த உலகத்துலேருந்து. அத்தனை கஷ்டப்பட்டு இருந்த நிலைமையாக்கம் பெரியவா வந்து ஃபோன் பண்ணியிருக்கா அப்படின்னு சொன்னான். சரி அப்படி சொன்னோன்னே நான் சொன்னேன், சரி நான் பெரியவா கேட்டேன், அதுக்கு தான் நான் பெரியவாட்ட சொல்கிறேன்னு சொன்னேன். ஃபோனை வச்சு பெரியவாட்ட சொன்னேன். பெரியவா பின்னும் கேட்டா, அவன்கிட்ட கேள்வி எத்தனை இன்னி லோன் மிச்சம் இருக்குன்னு. அந்த பாக்கி 3 பஸ்ஸோட ஒரு லோனை நான் வந்து அடைச்சி அந்த பஸ்ஸை வந்து நான் என்னோட பாம்பேயில் இதில் காஞ்சிபுரத்தில் என்னோட யூனிவர்சிட்டி இருக்குது, அதுக்கு நான் வாங்கிட்டு விட்றேன் அந்த வோல்வோ பஸ்ஸை. அவன்கிட்ட எத்தனை கணக்கு எத்தனை மிச்சம் இருக்குது கேளு சொன்னான். அப்போ நான் பின்னியும் ஃபோன் பண்ணி கேட்டோன்னா அவன் சொன்னான், என்கிட்ட என்ன ஒரு 50 லட்சம் கொடுக்கறதுக்கு இருக்குமா இருக்குது, 3 பஸ்ஸு சேர்ந்து, பாக்கியெல்லாம் நான் கட்டி விட்டேன், 50 லட்சம் இருக்குது, இல்லைன்னா அதையும் விற்றுவிடுவாவா. அப்போ சொன்னா சரி சொல்லி நான் பின்னி பெரியவாட்ட சொன்னேன். சரி 50 லட்சம் வந்து இன்னைக்கு கார்த்தால இது இந்த சம்பவம் எல்லாம் நடக்கிறது கார்த்தால 7லேருந்து 8 மணிக்கு, 12 மணிக்குள்ளே அந்த பணம் வந்து சேரும். அவனோட அக்கௌண்ட் நம்ம டீட்டெயில்ஸை கொடுக்க சொல்லு, அந்த அக்கௌண்ட்டுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன், அதெல்லாத்தையும் செட்டில் பண்ணி எங்கிட்ட பஸ் அனுப்ப சொல்லி சொன்னேன். சரி சொல்லி பின்னி ஃபோன் பண்ணி சொல்லி அந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி பெரியவாட்ட கொடுத்தோன்னா 12 இல்லை 11 மணிக்குள்ளே அவனுக்கு அந்த 50 லட்சம் வந்தாச்சு. பெரியவா வந்து அனுப்பிச்சாச்சு. உடனே அவன் போயிட்டு அதெல்லாத்தையும் செட்டில் பண்ணி அந்த பஸ்ஸெல்லாம் ரிலீஸ் பண்ணி அப்புறமா பர்மிஷன் எல்லாம் வாங்கி இங்கேருந்து காஞ்சிபுரம் அனுப்பிச்சி விட்டான் பஸ்ஸை ஒரு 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 வாரத்தில். என்ன சொல்ல வரேன்னாக்கா, எப்படி பெரியவாளுக்கு தெரிஞ்சது இவன் கஷ்டத்தில் இருக்கான், அது ஒன்று. அடுத்தது வந்து சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது. கஷ்டத்தில் இருக்கிறது ஒரு பக்கம், சொல்யூஷன் கண்டுபிடிச்சு பணத்தை உடனே அனுப்பிச்சு உடனே எல்லாத்தையும் பண்ணுறது, இதுதான் பெரியவா. பெரியவா சரணம். நமஸ்காரம்.